ஓம் வயலூரின் வாழ்வரசே வடிவேலா போற்றி ஓம் வாய் மணக்கும் திருப்புகளை பாட வைத்தவனே போற்றி ஓம் முச்சுடர்கள் வழிபட்ட முருகனே போற்றி ஓம் முக்திக்கு வழி சொல்லும் போற்றி ஓம் வயல் சூழ நடுவிருக்கும் நாயகனே போற்றி ஓம் தென்னை இளஞ்சோலை வளர்த்தென்றலே போற்றி என்ன குறை என்றறிந்து தீர்ப்பவனே போற்றி என்றாலும் வைக்கும் படி வேலா போற்றி ஓம் தீர்த்து வைக்கும் பைத்தீஸ்வரன் கோவில் வாழ்பவனே போற்றி ஓம் வைத்தியநாதன் பெற்ற செல்வமே போற்றி ஓம் திருச்சாத்து உண்டை தரும்